அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அன்பிற்குரியவர்களே, முசாஃபஹா செய்தல் அப்படின்னு அது சம்பந்தமான ஒழுக்கங்கள். இன்னைக்கு முசாஃபஹா செய்யறதுங்கிறது ரொம்ப குறைஞ்சுக்கிட்டு வருது. ஒரு காலத்துல ஜும்மா தொழுதற்கு பின்பு சந்திக்கும் போதெல்லாம் முசாஃபஹா செய்யக்கூடிய பழக்கம் இருந்துச்சு. முசாஃபஹா செய்யறதுனால பாவங்கள் மன்னிக்கப்படுது, உள்ளங்கள் இணையுதுங்கிறத அனுபவ ரீதியாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் முசாஃபஹாவுக்குன்னு ஒரு சில ஒழுக்கங்களை சொல்லி இருக்கிறாங்க. முதல்ல சலாம் கூறி முசாஃபஹா செய்யணும். அதே மாதிரி முசாஃபஹா செய்வதற்கு முந்துவது, முசாஃபஹாவின் போது அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை சொல்றது, முசாஃபஹா செய்யும் போது யக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும் அப்படின்னு துஆ செய்யறது, தகப்பலல்லாஹு மின்னா வ மின்குங்கிற வார்த்தையை கொண்டு துஆ செய்யறது, பிறரை வழி அனுப்பும் போது முசாஃபஹா செய்து வழி அனுப்புவது, அதே மாதிரி முசாஃபஹா செய்யல கையை முதல்ல எடுக்கிறதுக்கு முந்தாம இருக்கிறது, முடிந்த வரைக்கும் முசாஃபஹாவை இணைத்து வச்சிருக்கணும். அதுல கையை வேகமா எடுக்கிறதுக்கு முயற்சி செய்யவும் கூடாது. உண்மையிலேயே முசாஃபஹா இருக்கிறதே இரண்டு உள்ளங்கைகளும் ஒருவரோடு ஒருவர் உள்ளங்கையும் ஒட்டணும் அப்படிங்கிறதா. ரெண்டு உள்ளங்கையும் என்ன செய்யணும், நம்முடைய வலது கையும் அவருடைய இடது கையும் அப்படியே ஒண்ணு சேர்ந்து ஒரு கைக்குள்ள ஒரு கையை கொடுத்து முசாஃபஹா செய்யணும். முசாஃபஹாவினுடைய ஒழுக்கங்களை விளங்கி அதனுடைய இந்த சுன்னத்தை பேணக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக.